வணக்கம், Prince கார்ஸ் Tiruppur. நம்மளோட ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur S A P theatre back சைடில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட ஒரு ம பத்து வண்டி மாருதி வண்டி இருக்குங்க. அதில் ஒன்று நாற்பதுலேருந்து ரெண்டே கால் லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. வாங்க வண்டி பற்றி தெளிவாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு எல்எக்ஸ்ஐ பெட்ரோல் வேரியண்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, பியூர் பெட்ரோல். வண்டியில் அஞ்சு வீல் அலாய் வீல். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எல்லாமே clean company service record, Maruti service மட்டும்தான் பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு எல்எக்ஸ்ஐ ஷிஃப்ட்டு பெட்ரோலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி கூலிங் நல்லாயிருக்கும். வண்டி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. வண்டி ரொம்ப க்ளீன் மெயின்டைன். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் ஃப்ளோர் மேட், சீட் கவர் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ், நெகோஷியபிள் கிடையாதுங்க. விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ் Tiruppur. ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீம் பியூர் பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனருங்க. L X I variant, A C power steering, front and door power window வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுது, ரிமோட் லாக் வந்துடுதுங்க. வண்டி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் மாற்றிருக்கிறாங்க. இன்னொரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் டயர் தாராளமாக ஓடும். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குங்க, பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரே ஓனர், வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. க்ளீன் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. எல்லாமே மாருதி சர்வீஸ் ரெக்கார்டு தான். சர்வீஸ் ரெக்கார்டு நம்ம கையிலேயே இருக்குது. கிலோமீட்டர் வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Genuine kilometres, two hundred percentage original. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் எஸ்டீமு. வண்டியில் எந்த வேலையும் இல்லை. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குதுங்க. எஃப்சி வண்டிக்கு முடிஞ்சிருச்சு, எஃப்சி பண்ணி கொடுத்துர்லாங்க. வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடின இந்த எஸ்டீமுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ். நம்ம அடுத்து பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க, ஏசி வர்ற மாடல். ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனருங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஒயிட் கலரில் இருக்குது. வண்டி மோஸ்ட்லி ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா பெருசாக டென்ட் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இருக்குது. டிஎன் நாற்பத்தெட்டு ஸ்ரீரங்க நம்பருங்க. பியூர் பெட்ரோலில் இருக்குது வண்டி. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, லெதர் சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. நல்ல வெல் மெயின்டென்டு வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. வண்டி எடுத்து எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. ஓட்டி பழகிறவங்களுக்கு ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து எயிட் ஹண்ட்ரட் மூணு ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ் Tiruppur. நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது எல்எக்ஸ்ஐ ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ப்ளூ கலருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது, சென்ட்ரல் லாக், ரிமோட்டு எல்லாமே வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி இருக்குது, ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட், சீட் கவர் எல்லாமே போட்டிருப்பாங்க.
ஏசி கூலிங் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது, மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனருங்க. வண்டி வெரி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ் Tiruppur. ஆனால் நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு owner, L X I, A C power steering வந்துருங்க. ஃப்ளோர் மேட் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா எஃப்சின்னு அஞ்சு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குது, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஆல்டோ, செகண்ட் ஓனர். வண்டி சென்னை நம்பருங்க. செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூரில் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வருஷமாச்சு. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்ங்கண்ணா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்க, நேரில் பார்த்து நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் ஜென் எஸ்டிலோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க. பேக் ரெண்டு டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். L X I variant, A C power steering, front ரெண்டு door power window, central lock வந்துடுது. ஏசி கூலிங் நல்லாயிருக்கும். மாருதி வேகனாருடைய சேம் இன்ஜின் சேம் பிளாட்ஃபார்ம். இன்டீரியரில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டியோட வந்து சீட் கவர்ஸ் தான் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம் வந்து மியூசிக் சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி கூலிங் நல்லா இருக்குது. பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள். ஆனால் நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பத்து எல்எக்ஸ்ஐங்க, சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. சில்வர் கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஓனர் எல்எக்ஸ்ஐ வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Clean company service record. Service record நீங்கள் செக் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம். சர்வீஸ் ரெக்கார்டு எங்கிட்டே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாங்க. வண்டியோட வந்து சீட் கவர்ஸுங்க எல்லாமே அப்படியே இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர், வெறும் முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர், ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்கள் Prince கார்ஸ். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வர மாடல். மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இப்போ தான் மாற்றிருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூவாக இருக்குங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. A C working, power steering working. வண்டியில் எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்காது. நல்லா வெல் மெயின்டைன்டு வண்டிங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க.
சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட வந்ததுங்க. அப்படியே அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இன்டீரியர்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டியுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம பிரின்ஸ் கார்ஸில் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். விசிட் பண்ணுங்கள் பிரின்ஸ் கார்ஸ்.